செல்ஃபி எடுக்கலாமா? Cam back camera. எங்க வாங்கங்க, எங்க எங்க நில்லுங்க,
ஆ,
ஏய் எப்படா போய் நிற்கிறது இதுல?
இங்கே வாங்க. நான் கௌசி பஸ்ஸுக்கு நேராக செல்ஃபி எடுத்து நிற்கிறேன்.
என்ன எல்லாம் என்னடா அது?
இங்கே வாங்குங்க.
நான் அங்கே தான் நினைக்கிறேன்.
ஏங்க இங்கே வாங்க. ஒருத்தன் மட்டும் நின்ன மட்டும் போதும், நீங்கள் மூணு பேர் எல்லாம் செல்ஃபி எடுக்குது. இங்கே பாரு சொல்றேன்,
நல்லா என்னடா எல்லாம் ஒரு பக்கம் செல்ஃபி எடுத்துட்டு இருக்கீங்க.
அவன் ஒருத்தங்க மட்டும் எடுக்கலாம்.
என்னடா எப்படி இல்லாம இருக்குது?
நில்லுங்க, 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 நான் வரேன் நான் வரேன். கேமரா தெரியுதா பாருங்க.
தெரியுது தெரியுது தெரியுது.
அப்படி வாங்க, இங்கே காமிங்க.
எங்கடா காணா, எங்கடா போன?
பேக் கேமரா கொடுக்கணும். கொடுங்க.
டேய் பைத்தியக்காரா, எங்க வந்து நிறுத்திக்கா? மூஞ்சில முத்தம் கொடுக்குற மாதிரி நின்றுட்டு இருக்கான் ரெண்டு.
இது எப்படா வந்து நிற்கிறது? நிற்க முடியலடா, நிப்பாட்ட முடியலடா. அத
சும்மா ஒட்டல. இங்க
ஆ டான்ஸ் பண்ணலாமா? மூணு பேர் மூணு ரவுண்டா நில்லுங்க, டான்ஸ் பண்ணலாம். ஆ அப்படியா?
அவன் ஓடி டான்ஸ் ஆடிட்டு இருக்கிறான்.
கௌசி வண்டிக்குதுன்னு மாதிரி.
வண்டி கொண்டு போய் ஆடிட்டு இருக்கிறான். ஆடுறது கவுத்தி தானே.
ஐயோ ஐயோப்பா,
அவங்கவுங்க வண்டி எடுக்கிற மாதிரி இல்லை, மாற்றி மாற்றி எடுத்துட்டு ஜிடிஏ கேம் மாதிரி இருந்துச்சுன்னு சூப்பராக இருக்கும்.
ஏய் மாத்தி எடுத்துட்டு போக முடியுமா?
ஆமாம், பார்த்துட்டு பார்த்துட்டு தான் இங்கே வரேன்.
எங்கடா ஹரிஷ் அங்கே போயிட்டான் மேலே?
இப்படி கூட
அது என் வண்டிக்கு வந்துடும்டா. அது
சரே சரே கோலம் மாசு சரி. ஏங்க மூணு பஸ்ஸு லைனாக நிறுத்தலாமா? லைனாக நிறுத்தி ஃபோட்டோ எடுக்கலாமா?
அதான் நான் நிறுத்திருக்கேன் பாரு.
ஏங்க அப்படி நிறுத்துங்க. ஏங்க அப்படிக்கே நிறுத்துங்க. ஆ சைடாக நிறுத்துங்க. ஏங்க இங்கே தான் நிறுத்த போகிறேன்.
ஏ ஆட்டோமேட்டிக்காக நின்றுச்சுடா அது.
சரியா? ஆ இது சூப்பராக இருக்குது. இதெல்லாம் ஐபின்னு போட்டுவிடுவாங்க டார்ச் லைட்டை.
ஏ அது போட்டு தானே வந்துருக்கிறேன். என் வண்டியில அந்த வெளிச்சம் வரலடா.
ஆமாடா, எனக்கும் அந்த லைட் வரலடா. சரி விடுங்க, பார்த்துறப்ப அருணே.
இந்த ஹரிசு என் வண்டி பளிச்சு உன் வண்டி எந்த நேரமும் இருக்குது.
செல்ஃபி கேமரா மூணு பஸ்ஸு சேர்ந்து நான் ஃபோட்டோ எடுக்க போகிறேன்.
டேய் நீ திரும்பி நின்றுருக்கிறடா.
நம்மளா திரும்பிக்க வேண்டியதான்டா. ஐயோ, அருண் பஸ் மறைக்குது, வேன் பஸ்ஸே மறைக்குது.
எங்க எத்தனை பேர் இருக்கிறீங்க?
ஐயோ அப்பா.
செல்ஃபி கேமரா திருப்பினா பயங்கரமா இருக்குதே.
ஆ, கௌசி பஸ்
கவுசி அரிசி
அருண் எங்க பாரு,
மாதிரி.
எவன்டா ஓடிட்டு இருக்கிறது?
நான் தான் நான் தான். நீ சரி ஒழுக்கமான்றான். ஆ
இன்னும் கொஞ்சம் நேரம் தள்ளி வரண்ணே. எங்க அருண் அங்கே ஓடி போயிட்ட?
தள்ளி வா. அது லைட்டாக டச் பண்ணாவே தலை வரைக்கும் ஓடுதே.
ஆ டேய் இவன் என்னடா என் மூஞ்சிக்குள்ள விட்டு செல்ஃபி எடுத்துட்டு இருக்கான்டா அருண்.
ஐயோ ஐயோ, ஜிடியில் வர மாதிரி வருதுடா.
ஐயோ
ஏ இது சாமியாக இருக்குது பாரு.
இங்க பாரு,
ஏ
நைட் வியூ, அந்த இது லைட் மட்டும் தெரியுற மாதிரி.
ஆ லைட்டு மட்டும்.
நீங்கள் பஸ்ஸுக்குள்ளே போயிட்டு ராடி பண்ணிட்டு இருக்கிறீங்க. ஊத்துறா பார்க்கலாம். தே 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 தே
நீங்க கை கட்டி நின்றுக்கிறான்.
ஐயோ, எடுத்து விட்டான். பஸ்ஸுக்குள்ளே இருக்கிறேங்க, இங்க பாருங்க, பஸ்ஸுக்குள்ளே இருக்கிறேன். சரி, எல்லாம் அவங்க வேலையை காமிச்சிட்டீங்க. ஏறுறா
சம்பவம்.
சம்பவம் சார். சரி, நான் போகிறேன், பாய்.
நீ மட்டும் தான் போவியடா, நாங்கள் வழி விட்டு தான் நீ போவியே.
யாரு கேட்டடா சிங்கத்தை மிங்க முடியுமாடா?
அடே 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 கம்பத்தில் நினைச்சு.
இதே என்ன சொல்லி விட்டு போயிட்டீங்களா? ஏடா அப்படி பண்றீங்க? ஊட்டி கோவா டார்ஜிலிங் பிடிக்கல.
டேய் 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 ஆக்சிலேட்டரே அமுத்தி போயிட்டு நான்.
டீ என்னடா பன்னெண்டு மணி ஆக போகுது? ஐயோ.
என்ன சொல்ற?
ஆமா அருணு,
கேம்லையா இல்லை நிஜம் வழி
ஏ நிஜ டைம்டா, ஏன்டா நீ வேற?
ஆமாம், பன்னெண்டு மணியாக போகுது.
இன்னைக்கு பேக்கரிக்கு லேட்டாக வந்துட்டோமா இல்லை முன்னாடியே ஒரு டைம் வந்துட்டு போயிட்டீங்களா?
இப்போதாங்க வரோம்.
ஆஹா இப்போதான் நாங்கள் வரமே.
இன்னைக்கு காலேஜ் லீவ் இல்லைன்னா வந்துருப்போம் முன்னாடியே.
எங்கடா எதுக்குள்ளேயே போகுது? டேய் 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 ஐயோ
எங்கடா டேய் நான் நின்றுட்டு நான் வீட்டுக்கு போகிறான். ஹரிசனா மூடி போயிட்டு இருக்கிறான். போகிற வழியில எங்கேயுமே வரான்.
இந்த
ஹரிசன் வந்து வயது மட்டும் கரெக்டாக எட்டி போய் அடிச்சு நிற்கிறான்.
ஏன் விரேசிக்கையில் வரலாமே. இல்லை நாலில் வருது, அஞ்சில் வருது.
வரலாமையா?
ஹரிசு வண்டி வெளிச்சம் மட்டும் தெரியுது, கலர் கலராக எரிஞ்சிட்டு இருக்குப்பா. இங்கெல்லாம் இந்த பக்கம் தான் வளையணும்.
ஆமாடா, அதுதான் வீட்டுக்குள்ளே விட்டுட்டு வீட்டுக்குள்ளே ஒன்று விட்டுட்டான்.
அப்படியே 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 ஹேண்ட் பிரேக் எடுத்து போட்டு விட்டு நிறுத்திவிட்டேன். ஓ ஹேண்ட் பிரேக் போட்டால் போகணும்.
மாலை கழட்டலையாடா ஹரீஸு?
ஏமா
பதினெட்டாம் வருஷம் கழட்டக்கூடாதான். அதான் ஃபங்க்ஷன் சின்ன ஃபங்க்ஷன் முடிச்சுட்டாங்களா, ஃபங்க்ஷனே முடிச்சுட்டாங்களா.
என்ன மகன்?
அவன் தங்கச்சி வயசுக்கு வந்துடுச்சு. நாலு பேருக்கு தெரியிற மாதிரி பண்ணி முடிச்சுட்டாங்க.
அந்த பன்னெண்டாவது படிக்கிற பிள்ளையா?
இல்லை குட்டி பொண்ணு, இன்னொரு பொண்ணு.
ரெண்டு தங்கச்சியா?
ம்
தங்கச்சி தான் முடிக்க போகிறாங்க. கௌசிக்கு தங்கச்சி இல்லாமல் போயிடுச்சு. இல்லைன்னா கௌசிக் கல்யாணம் பண்ணி தங்கச்சி கல்யாணம் பண்ணிட்டு தான் கௌசிக் கல்யாணம்.
ஆமாம், லேட்டாக இருக்கும்.
கௌசி வித்தியாசம் பண்ணுவான்டா, தம்பி கல்யாணம் பண்ணிட்டு தான் உனக்கு.
ஆமாம்,
என்னங்க குட்டி குஞ்சு நல்லா இருக்கிறனாலயா?
பண்ணட்டுமே.
போச்சுடா. ஏ இடி எங்கே டிச்சுக்குள்ள போயிடுச்சு.
வாழ்த்துக்கள். நான் போயிருக்க வேண்டியது தடுத்துக்கிச்சு ஏதோ ஒன்று வந்து. எங்கள் ஐஎஸ்ஆர் ரோட்டை பார்த்தா அடுத்த மேப்பில் போடுவீங்க.
அடுத்த மேப் வரைக்கும் நீ இங்கேயே உட்காந்துட்டு இருப்பியா?
நல்லாவே இல்லை.
ஏன் டோப் பண்ணுறது கொடுத்து தலை ஒன்று இருக்குது.
ம், நீ எங்கே நின்று வந்தையோ அந்த இடத்துல தான் காட்டும்.
ஆமாம், டோப்பெல்லாம் அவங்க
ஐயோ ஐயோ என்னடா நான் ரொம்ப தூரம் தான் நின்று வந்தேன்.
நான் அதான் டோப் போடாமையே அப்படியே வந்து அடிக்கிறது, யாரோ வந்து இடிக்கிறது. ஐயோ போலீஸ் மேலே விட்டு ஏற்றி போயிட்டார் அவனு
வண்டி வண்டியில் இருக்குதா? ஆறான்
போலீஸ் ஸ்டேஷன். நான் தான் அங்கே இடிச்சு நிற்கிறேன். போலீஸ் ஸ்டேஷன் நேராக இடிச்சு நிற்கிறேன். இவர் என்னை வந்து இடிச்சிட்டு போகிறாரு. ஏண்டா பஸ்ஸில் யாருமே இல்லை, ஜீரோ சீட்டு காப்பிக்கிறதால பஸ் ஸ்டாப் பஸ் ஸ்டாப் இது.
எனக்கு மட்டும் தான் காமிக்க நினச்சிட்டு இருந்தேன், இப்போதான் தெரியுது எல்லாத்துக்கும் அப்படியே காமிக்குது.
என்ன பஸ் முன்னாடி போயிட்டு பின்னாடி வருது.
பெட்ரோலை போகிறேன்.
ஐயோ என்னடா எல்லாம் தலை வரைக்கும்
<laughs>
யாரா அவனுங்க?
இங்கே போய் நில்லுங்க யாரோ ஃபஸ்ட்டு.
கவலைப்பட வேண்டாம். ஸ்ட்ரைட் ரோடு தான் நினைக்கிறேன். வச்சு அழுத்திட்டு வர வேண்டியதான்.
ஸ்ட்ரைட் ரோடு, நீங்கள் யாரோ போய் நில்லுங்க. இங்கே வந்து இடிக்கிறதோட அப்படிலாம் இருக்கக்கூடாது. கௌசி போய் நிற்க போகிறான். கௌசி எங்கே போனான்?
டு, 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 டு.
தெரிஞ்சுக்கிட்டீங்களா?
ஒழுங்கா போக வேண்டியது இப்படி
இப்படி போகுது, இப்படி போகுது, இப்படி போகுது.
போய் விட்டுட்டான்.